ஆடி பௌர்ணமினாலே நமக்கு சங்கரன் கோயில் ஞாபகம் வரும். ஏன்னா ஆடி தபசு, ஆடி தபசுனாலே ஆடி மாதம்தான். அதே மாதிரி ஆடி பௌர்ணமினாலே உங்களுக்கு வந்து ஆடி தபசு தான். ஆடி தபசு அப்படின்னு சொல்லும்போது சங்கரன் கோயிலில் கோமதி அம்மன் தான் நமக்கு ஞாபகம் வரும். ரொம்ப அருமையாக வந்து அவங்க தபஸ் காட்சியில் இருப்பாங்க. எப்படி தபஸ் காட்சினா ஊசி முனை மேலே தவம் பண்ணுவாங்க. ஏன் தவம் பண்ணுறாங்க? அரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற அந்த அரிய காட்சியை காண்பதற்காக வேண்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணுவாங்க. அப்படி தவம் பண்ணுற இடம் வந்து புன்னை மரம். இந்த புன்னை மரங்களுக்கு நடுவே அவங்க தவம் பண்ணும்போது மேலே இருக்கிற தேவர்களெல்லாம் இவங்களை தேடி இங்கேயே வந்துடுறாங்க. முனிவர்களும் வந்துடுறாங்க. முனிவர்களாக மரங்களாக இருக்கிறாங்க, புன்னை மரங்களாக இருக்கிறாங்க. தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பசுக்களாக இருக்கிறாங்க. அதனால தான் கோமதி அம்மன், கோன்னா பசு. இந்த தபசு ஆடி தபசு இந்த சங்கரன் கோயிலில் கோமதி அம்மன் ரொம்ப விசேஷங்க. இவங்க தபசு பண்ணதுனால தான் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அரியும் சிவனுமா ஒன்றாவே காட்சி அளிக்கிறார். அதனால் இந்த இடம் ரொம்ப விசேஷம். இன்னும் இந்த கோமதி அம்மன் கோயிலில், அதாவது இந்த சங்கரன் கோயிலில் வந்து புற்றுமண் ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. இந்த புற்று மண்ணை நாம் அருந்துவதன் மூலமாக குழந்தை இல்லாதவர் குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த கோமதி அம்மனுடைய கருவறையில் முன்னாடி வந்து ஒரு குழி மாதிரி இருக்கும். அதாவது கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த குழியில் நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணாலோ அல்லது சும்மா அமைதியாக உட்கார்ந்துருந்தாலோ நமக்கு என்ன நினைக்குமோ அது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. நம் உடலில் உள்ள உபாதைகள் அனைத்தும், உடல் வலி, உடலில் இருக்க அனைத்து நோயும் தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. நீங்கள் வந்து சங்கரன் கோயிலுக்கு போனால் தாயாரினுடைய கருவறையில் அந்த கொடிமரத்து பலிபீடத்துக்கும் நடுவில் இருக்கும். நீங்கள் அந்த குழியில் உட்காந்து பார்க்கலாம். நான் 2 தடவை போயிருக்கும்போது ஒரு தடவை உட்காந்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி புற்று மண்ணும் நீங்கள் ரொம்ப விசேஷம். இங்கே வந்து சர்வதோஷ நிவர்த்தியும் ரொம்ப விசேஷம். அதனால் இந்த வந்து உங்கள் சங்கரன் கோயிலில் வந்து உங்களுக்கு ஆடி தபசு ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்றது, ஊசிமுனையில் தாயார் தவம் பண்ணது, புன்னை வனம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து புற்று, அதற்கப்புறம் உங்களுக்கு இந்த குழி, இந்த குழி ரொம்ப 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 அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பித்தளையால் வந்து ஃபுல்லாக பூசப்பட்டு இருக்கும். இது மேலே உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம். ஆனால் இப்போல்லாம் அந்த அலோவ் பண்ணுறது கிடையாது. அதுக்கு முன்னாடியே அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு கம்பி கேட்டு மாட்டி போட்டு லாக் பண்ணிருக்காங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஆடி தபஸ் அன்னைக்கு நம்ம சங்கரன் கோயில் இருக்க கோமதி அம்மன் கோயிலை தரிசனம் பண்ணியிருக்கோம். புற்று மண்ணை தரிசனம் பண்ணியிருக்கோம். அந்த சீ சக்கரத்து மேலேயும் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம்.